திருக்குறள் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயத்த நான் இன்னைக்கு சொல்லிடுறேன். ஏன்னா அது சொல்லிட்டு அப்புறம் திருக்குறள் பற்றி நான் சொல்கிறேன். என்ன அந்த விஷயம் அப்படின்னா, இன்றைக்கு நமக்குள்ள ஒரு ஒவ்வாமை இருக்குது. யார் மேலே ஒவ்வாமை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற பெரியவங்க மேலே இல்லையா? வீட்டில் இருக்கிற வயது முதிர்ந்தவர்கள் இருந்தாலே நமக்கு வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. பிள்ளைங்களுக்கும் பிடிக்க மாட்டேங்குது, பெற்றவங்களுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் ஒரு காலத்தில் இதே பேரம்பேத்திங்க தாத்தா பாட்டி அப்படின்னாலே உயிரை விடுவாங்க. ஏன்னா 24 மணி நேரம் அப்பா அம்மா கூட இருக்கிறத விட தாத்தா பாட்டிங்க கூட தான் வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா கதை சொல்லுவாங்க, நிறைய விஷயங்கள் பேசுவாங்க, அவங்க கூட விளையாடுவாங்க, ஊட்டி விடுவாங்க, அவங்களுக்கு குளிப்பாட்டுவாங்க, எல்லா விதமான விஷயங்களையும் தாத்தா பாட்டிங்க தான் செய்வாங்க. அவ்வளோ அம்மா அப்பா கிட்ட கிடைக்காத அந்த ஒரு அன்பும் பாசமும் வந்து தாத்தா பாட்டி கிட்ட தான் கிடைக்கும். அம்மா கூட சிடு சிடுன்னு எரிஞ்சு விடுவாங்க வேலை நேரத்தை டிஸ்டர்ப் பண்ணா. ஆனால் எந்த நேரத்துலையுமே முகசுளிக்காம தன்னுடைய பேரங்களையும் பேத்திகளையும் அத்தனை பேரன் பேத்தி வீடு முழுக்க 10 10 10 20 இருந்தா கூட அத்தனை பேரையும் ஒரே மாதிரி பாரபட்ச தன்மை இல்லாம பார்த்துட்டு இருந்தவங்க நம்ம முதியோர்கள். ஸோ அப்படி இருந்த முதியோர்கள் மேலே இருந்த அந்த அன்பு கரிசனை இன்றைக்கு முதியோர்கள் அப்படின்னாலே வெறுக்கக்கூடிய தன்மை, கூட்டு குடும்பம்னாலே பிடிக்கல. மாமியார் மாமனாரை விட்டோ இல்லை அப்பா அம்மா விட்டு தனியாக வாழணும், விட்டு தனியாக போய் கணவனோட வாழணும் தான் இன்னைக்கு இருக்கிற கணவனும் மனைவியும் நினைக்கிறாங்க. அதே மாதிரி பெரியவங்களும் விட்டு கொடுத்து போகாம ஒரு ஸ்டபன் அடம், இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் எரிச்சல், எல்லாத்துக்கும் கோபம், எல்லாத்துக்கும் வந்து இளைய தமிழ் தலைமுறையினோட போட்டி, அவங்களுக்கு நிகராக அவங்களும் நிற்கிறாங்க. இந்த மாதிரியான குணங்கள்லாம் இன்னைக்கு வருது. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மருமகள் மேலே வந்து ஒரு வித வெறுப்பு, தன்னுடைய அதான் மருமகள் அப்படின்னாலே ஏன் ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாங்க, இதற்கெல்லாம் காரணம் என்ன? தன்னுடைய பொண்ணுக்கு கொடுக்குற மரியாதையை மருமகளுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? மகனோட சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல அவங்களுடைய மகள் அவங்க கணவனோட வாழணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிற இதே பெற்றோர் ஏன் வந்து மகன் அப்படின்ற இடத்துல வரும்பொழுது மட்டும் தன் மருமகளோட அவன் மகன் நல்லா இருக்கக்கூடாது, மருமகள் கூட சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு இந்த மாதிரியான குணாதிசயங்களுக்கு காரணம் என்ன? இப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் இருந்தாங்களா? இப்போ ஏன் இப்படி இருக்காங்க? இதை பத்தி கொஞ்சம் பார்ப்போம், சரிங்களா? என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள், வீட்டில் இருக்கிற பெரியவங்க, அதாவது கொள்ளு பாட்டி, பாட்டன் பூட்டி ரேஞ்சு கூட இருந்திருக்காங்க. 2-3 தலைமுறைகளுக்கு முன்னாடி இருந்தவங்களும் வீட்டில் இருந்திருக்காங்க. அதாவது தாத்தா பாட்டி, அந்த தாத்தாவுடைய அம்மா அப்பா, இன்னும் அவங்களுக்கு அம்மா அப்பாவும் கூட இருந்திருக்காங்க. ஸோ இப்படி 3-4 ஜென்ரேஷனை ஒரு வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருந்து கூட அந்த காலத்தில் ஜக ஜகன்னு இருந்தாங்க. யாருக்கும் எந்த விதமான ஒரு முக சுளிப்பு கூட இல்லாமல் திருமணம் ஆயிட்டு வந்த ஒரு 18-20 வயசுக்குள்ளதான் திருமணம் ஆகி வர பெண், அவ கூட அவ்வளோ அந்யோன்யமா அவங்க கூட எல்லாரோடய சகஜமா இருப்பாள். ஸோ இதற்கு என்ன காரணம்னா, வீட்டில் இருக்கிற பெரியவங்க அந்த தன்மையில இருந்தாங்க.
அவங்களுடைய குணங்கள் ஒரு பாரபட்சம் இல்லாமல் இருந்தது. கோபம், ஆத்திரம் இதெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. ஏன் அப்படின்னா மருந்து மாத்திரை அப்படிங்கிற ரசாயனங்களை அவங்க உடம்புல கலக்கலை, இயற்கையோட வாழ்ந்திருந்தாங்க. உடம்பு சரியில்லாத காலத்துல இயற்கையை அவங்க வந்து இயற்கையா எப்படி ஆரோக்கியமா இருக்கணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இயற்கை வாழ்வியலின் வழியா தான் நோயிலிருந்து வெளியே வந்திருக்காங்க. யாருக்கு குடும்பத்துல குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் பதட்டப்பட மாட்டாங்க. ரொம்ப சிம்பிளா ஒரு திருநீர் வைக்கிறது, இல்லை ஒரு ஒரு அவங்க ஒரு வழிபாடு பண்றது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்தோட அந்த குழந்தைய பராமரிக்கிறது, யாருக்கு உடம்பு இல்லைனாலும் அவங்க பக்கத்துல இருந்து பராமரிக்கிறதின் வழியாக தான் ஆரோக்கியத்தை திருப்பினாங்களே ஒழிய ரசாயன மருந்துகள்ன்ற ஆங்கில மருத்துவத்தை நாடி போகலை. அதனால அவங்களுடைய மரம் உலகம் ஆரோக்கியமா இருந்தது. அதனால அவங்களுடைய சிந்தனைகளும் செயல்களும் மிக தீர்க்க தரிசனமா இருந்தது, தீர்க்கமா இருந்தது. எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய தன்மை இருந்தது. மொத்த குடும்பமும் ஒரு 25 பேர் இருந்தா கூட அந்த பெரியவங்களால கட்டமைக்கக்கூடிய தன்மை இருந்தது. அவங்க படுக்கையில விழுந்ததில்லை, ரொம்ப ரேர். 1000த்துல 1-2 பேர் தான் படுக்கையில இருந்து இறந்தவங்க. ஆனா மேக்சிமம் 99% பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமா இருந்து தன்னுடைய இறப்புக்கான டைமை சொல்லிட்டு செத்துருக்காங்க. எனக்கு நான் சாக போறேன் தெரியலமா, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி தோன்றது, நான் சீக்கிரம் வந்து இறக்க போறேன்னு நினைக்கிறேன், எனக்கு நான் எல்லாரையும் பார்க்கணும் வாங்கன்னு சொல்லி தன்னுடைய இறப்புக்கான டேட்டை சொல்லிட்டு செத்தவங்க இருக்கிறாங்க. நான் காலையில இருப்பேனான்னு கூட மிக துல்லியமா சொல்லிட்டு இறந்துருக்காங்க. அதே சமயத்துல அவங்க இறப்பும் வந்து மிக வலியே இல்லாம தூங்கும் பொழுது ஓய்வெடுக்கும் பொழுது கண்ணை மூடினா இறக்கக்கூடிய அளவுக்கு மேன்மை தன்மையோட இருந்தது. அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா அவங்களுடைய மனம் எப்படி இருக்குமோ அப்படிதான் அந்த இறப்புடைய இறுதி நிலையும் இருக்கும். அப்ப அவங்க அந்த மாதிரியான ஒரு அமைதியான இறப்பை அவங்க எடுத்து அந்த நம்ம முன்னோர்கள் அடைஞ்சிருக்காங்கன்னா அப்போ அவங்களுடைய வாழ்க்கையும் அவங்களுடைய மனமும் அந்த அளவுக்கு அமைதித்தன்மையோட இருந்தது. அதனால அந்த வீட்டில் இருக்கிற இளையவர்களுக்கு எந்த தொந்தரவுமே ஏற்பட்டதில்லை. அவங்க எல்லா விதமான தம்பதிகளும் ஒன்றா இருக்கணும்ன்ற மாதிரியான ஒரு மனநிலையில தான் அணுகுவாங்க. எல்லாரும் ஒன்றா இருக்கணும், கணவன் மனைவி அப்படின்னா சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 10 மருமகள்கள், 10 மகன்கள், 10 மருமகள்கள் இருந்தா கூட எல்லாரையுமே வாழ வச்சு பார்த்த ஒரு மனநிலையில தான் அந்த காலத்துல பெரியவங்க இருந்தாங்க. அதனாலதான் இளைய தலைமுறையில இருக்கிற பெண்கள் வந்து அவங்க மேல கோபம் கொண்டதில்லை, அவங்களும் மருமகளுங்க வந்து மகன்களை பிரிஞ்சு வாழணும் அப்படின்னு நினைச்சதே இல்லை. ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு அந்யோன்ய தன்மை வந்து அப்ப அந்த காலத்துல இருந்தது. அப்ப குடும்பமும் பிரச்சனை இல்லாம இருந்தது. ஆனா இன்றைக்கு பெரியவங்களால நமக்கு என்ன வருது? கஷ்டம். காரணம் என்ன? ஆங்கில மருத்துவத்தை எடுத்திருக்கிறதுனால அவங்க உடம்புல ஏகப்பட்ட தொந்தரவுகள். மாத்திரை சாப்பிட்டு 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 அவங்க உடம்ப கெடுத்துட்டதுனால படுத்த படுக்கை ஆயிடுறாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் படுத்த படுக்கைக்கு முன்னாடி அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கு? எதுக்கெடுத்தாலும் பொறாமை, போட்டி, தன்னுடைய மகனும் மகளும் சேர்ந்து இருக்கிறது பிடிக்காது. மருமகளை மகன்கிட்ட இருந்து பிரிக்கணும், ஏதாவது இப்போ மகன்கிட்ட சொல்லி ஏதாவது சண்டை மூட்டி வைக்கிறது, இந்த மாதிரியான குணங்கள் எப்போ வந்ததுன்னா ஆங்கில மருத்துவம் எப்போ இந்தியாக்குள்ள வந்ததோ அப்பதான் பெரியவங்கக்கிட்ட அந்த இங்கிலீஷ் மெடிசன் எடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய குணங்கள் மாறுச்சு. ஏன் அப்படின்னா அவங்க எடுக்கிற மருந்து நேரடியா மரமூலகத்தை பாதிக்குது. அப்ப மரமூலகம் பாதிக்கும் பொழுது அது எதை பிரதிபலிக்கும்னா மூளையையும் மனதையும். அந்த மூளையை அது போய் அவங்களுடைய நல்ல குணத்தையும் நல்ல தன்மையும் சீரழிக்குது. அப்ப அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கு? இளைய தலைமுறைக்கு எதிராக இருக்கு. மிகச்சரியா பாரபட்சம் இல்லாம முன்னாடி எப்படி இருந்தாங்களோ, அவ்வளோ பெரிய குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனையை ரொம்ப ஈஸியா கையாண்டாங்களோ, அந்த தன்மையே இல்லாத அளவுக்கு மிக மோசமான, அதாவது எல்லாத்துக்குமே புறம் பேசுறது, புரணி பேசுறது, நெகட்டிவா பேசுறதுமான, எப்பவுமே சபிக்கிறது, திட்டுறது, கோபம் கொள்றது மாதிரியான ஒரு தன்மையோட வீட்டில் இருக்கிற பெரியவங்க இன்றைக்கு மாறிட்டாங்க. அதனால என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகனும் மருமகளும் அவங்கள வெறுக்கிற அளவுக்கும் தனியா பிரிஞ்சு போறதுக்குமான ஒரு மனநிலை ஏற்படுது. அது ஒரு ரீசன், அது வாழ்ற காலத்துல. ரெண்டாவது, இந்த மாத்திரைகளோட எஃபெக்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள படுத்த படுக்கை ஆக்கிடுது. மாத்திரைகள் அதிகமாக எடுத்து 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 அவங்களுடைய உடம்பு வந்து சாப்பிட்ற உணவுல இருந்து, அதாவது சுகர் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்து இறுதி நிலை வரைக்கும் உடம்புல ஏதாவது தொந்தரவு இருந்துகிட்டே இருக்கு. அதுக்காக அவங்கள வந்து உடம்பு சரியில்லாம படுத்துறாங்க. இதனால யாருக்கு தொந்தரவு? மகனுக்கும் தொந்தரவு, மகளுக்கும் தொந்தரவு. பெட்ல படுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு தனியான சாப்பாடு, அவங்களுக்கு ஒரு சமையல், வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு சமையல், குழந்தைங்களுக்கு ஒரு சமையல். அப்போ அந்த பொண்ணு என்ன ஆகுது, மருமகளுக்கு எரிச்சல் வருது. அப்புறம் படுத்துட்டாங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். அப்ப இருக்கிற பெரியவங்க, இயற்கை வாழ்வியல் புரிஞ்சவங்க, உடம்பை பத்தி புரிஞ்சவங்க, ஏதாவது உடம்புல தொந்தரவு வந்தா ரெஸ்ட் எடுக்கிறது மூலியமாவும் சாப்பிடாம பட்னி இருந்து உடம்ப சரிப்படுத்திக்கிட்டு ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மாத்திரையிலே முழுக்க முழுக்க டிபெண்ட் ஆனதுனால ஹாஸ்பிட்டல் போகலைன்னா எதுவுமே ஆகாது. அப்போ இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போனா வெறும் 100-200 ஆகுது. ஒரு 5000 ரூபாய் லேப் டெஸ்ட்ல இருந்து எல்லா டெஸ்ட்டையும் எடுக்க சொல்றாங்க. மாத்திரை ஒவ்வொன்றும் அவ்வளோ விலை, குறைஞ்சபட்சம் 2000ல இருந்து 3000 ரூபாயாவது ஆகுது. அப்போ அது ஒரு மாசமானா அது ஒரு செலவா? அப்போ இத்தனை செலவு குடும்பத்தை நிர்ணயிக்கிற ஒரு மகன், அப்ப தன்னுடைய பெற்றோர் தொடர்ந்து மாசம் மாசம் ஏதாவது தொந்தரவு கொடுத்துட்டே இருந்தா அப்ப இவ்வளோ செலவு பண்ணும்போது அவங்களும் சோர்ந்து போறாங்க. அது போக அவங்க பெட்ல படுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு பாத்ரூம், டாய்லெட் எல்லாம் கிளீன் பண்றது, இதெல்லாம் ஒரு தொந்தரவா போயிடுது. ஸோ இதனாலதான் இன்றைக்கு கூட்டு குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயமே சிதைஞ்சு போச்சு. பெரியவங்களை பார்த்தாலே இன்னைக்கு பிள்ளைங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கு கூட பிடிக்கிறது இல்லை. ஏன்னா பெட்லேயே இருக்கிறாங்க. முன்ன மாதிரி கதைகள் சொல்றது இல்லை. முன்னாடிலாம் நம்ம தாத்தா பாட்டி கூப்பிட்டு உட்கார வச்சு நிறைய கதை சொல்லுவாங்க. அவங்க வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் அனுபவமா சொல்லுவாங்க, எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்க, அவங்க கூட சேர்ந்து விளையாடுவாங்க. எப்பவுமே ஒரு வார்த்தை கூட முகம் சுளிக்கவே மாட்டாங்க. பேரனுங்களும் பேத்திங்களும் அடிச்சா கூட அதை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இன்றைக்கு பேரன் பேத்தி விளையாடனா கூட அந்த சத்தம் கூட பெரியவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதை நான் நிறைய வீட்டுல பார்த்திருக்கேன். குழந்தைங்க விளையாடுறத கூட சே சே போ போ கத்துறாங்க. காரணம் என்ன? அந்த சுகர் அப்படிங்கிற சர்க்கரை நோய் அவங்களை கொடுக்குற பாதிப்பு, அது அவங்களுக்குள்ள அந்த எரிச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த எரிச்சல் காரணமா பேரன் பேத்திய கூட அவங்க கவனிக்கிறது இல்லை. எப்பவுமே ஓய்வுல இருக்கணுன்ற மனப்பான்மையிலே இருக்கிறாங்க. யாரையுமே நேசிக்க முடியாத, எதையுமே சரியா நிர்ணயம் செய்ய முடியாத, எதையுமே சரியா முடிவெடுக்க முடியாத நிலைமைக்கு அவங்க போயிட்டாங்க.
அதற்கு காரணம் என்ன? English medicine. So அவங்களுடைய குணாதிசயம் பிள்ளைங்களை, அவங்களுடைய மகன்களையும் பேரன்களையும் பிரதிபலிக்குது. அப்போ அவங்கள சுத்தமாக இவங்க வெறுத்துடுறாங்க. அப்போ அவங்களுடைய மரணம் எங்கே இருக்குது? ஐசியூ வார்டில். இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தது? வீட்டுக்குள்ளே சொல்லுவாங்கப்பா, நான் நாளைக்கு காலையில் கூட உயிரோட இருப்பேனான்னு தெரியல, ஏன்னா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது, எல்லாரும் வாங்க ஊரில் இருக்கவங்களாம் உங்கள் முகத்தெல்லாம் ஒரு முறை பார்த்துறேன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே மறுநாள் காலையில் உயிரோட இருக்க மாட்டாங்க. அவங்க வழியே இல்லாமல் இறந்தாங்க. ஏன்னா அவங்க மனம் அப்படி இருந்தது. இன்றைக்கு இருக்கிறவங்களுடைய மனம் ரணமாக இருக்கிறதுனால தான் மரணம். இன்றைக்கு இருக்கிறவங்களோட பெரியவங்களோட மனம் எப்படி இருக்கு? கெட்டதோட, தீயதோட, கெட்ட சிந்தனை, அடுத்தவங்களை கெடுக்கிறது, அடுத்தவங்களை குறை சொல்றதோட இருக்கிறதுனால, அப்படி ஒரு ரணத்தோட மனம் இருக்கிறதுனால தான் ஐசியூ வார்டில் போய் மகா ரணத்தோட மனிதர்கள் இல்லாம மிஷின்களோட சாகுறாங்க. செத்து போன செய்தியை டாக்டர் வந்து சொல்றான், உங்க செத்து போயிட்டாங்க, அவங்க செத்து கூட 2 நாள் ஆயிருக்கும். அந்த நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க பெரியவங்க. எப்படி வாழ்க்கையை இன்னைக்கு எப்படி மாத்திருச்சு ஆங்கில மருத்துவம்.
என்னங்க பேசக்கூடாது.
இதுதான் ஆங்கில மருத்துவத்துடைய வேலை.
ஒரு பொண்டாட்டி ரெண்டு பேர்
அதனால தான் அக்குபஞ்சர் மருத்துவம் வரணும்னு சொல்லிட்டு நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த காரணம், இந்த பெரியவங்க மாற்றமும் பிள்ளைங்களோட மாற்றத்துக்கு காரணமே ஆங்கில மருத்துவம், அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. அதனால தான் இன்றைக்கு இப்படியான ஒரு சூழல் இருக்கு. தொடர்ந்து அடுத்த காணொலி திருக்குறளை பற்றி பார்ப்போம்.